அருமையான காலம். ஆத்தாடி ஆத்தே ஆத்தாடி தம்பி என்னாச்சுன்னு பாருங்க. ஒரு நிமிஷம் அவுக்காதீங்க, என்னாச்சுன்னு பாருங்க. அதுல தேனூர் சாமி புண்ணியத்துல ஒன்னும் ஆயிருக்காது, சும்மா லைட்டா தான் மாடு. பொன்னமராவதி ஓமரி ஜுவல்லரி முருகேசன் சிறப்பு அந்த மாடு. ரொம்ப தூரம் கொம்பு பிடிச்சிங்க தம்பி, இப்படி பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது வீரரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப இதை லைட்டா தட்டி விட ரொம்ப தூரம் பிடிக்க கூடாது. ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு. மாடு வெற்றி பாரு. அஞ்சப்பர் ஜெயராமன் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கருப்பன் குரூப்ஸ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு உசிலம்பட்டி காமராஜ் மாடு. தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பட்டி பட்டவன் கோயில் கருப்பையா மாடு.
ஏன் கண்டுக்கிட்டு இருக்க? வரட்டு மாடு.
மாடு வெற்றி பெற்றது. இந்த ப்ளூ கலர் டிஷர்ட் மாடே பிடிக்கல. இப்ப தாண்டா அப்பா ஒரு கண்ணுட்டி அமைக்கிறீங்க.
பரவாயில்ல, மாடு வரட்டுங்க, கொஞ்சம் வேகமா வரட்டும்.
வீரர் கலரை நாடு சசிகுமார் மாடு சின்ன இருப்பான். புரிஞ்சு பாரு. மாடு நடந்தே போது மாடு வெற்றி பெற்றிருப்பான். நல்லையா மாடு மாறன்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். பாலா பிரதர்ஸ் மாடு கூலாட்டுப்பட்டி எக்ஸ் கருப்பு சிவலிங்க மலரார் மாடுப்பான். மாடு வெட்டி பிடி. எனக்கு கயிறு 10 எப்ப தேனூர்ல எல்லாருமே சாப்பாடு போற அந்த பையனுக்கு முதல்ல சாப்பாடு வச்சு கூட்டி போனாப்பா. தேரடி மலம்பட்டி செல்வ மாடு சின்ன கருப்பர் கோயில் மாடு தேனூர் திருப்பூர் மெய்யர் கோயில் மாடுப்பான். வீர தமிழச்சி
மாடு வரட்டும், பரவாயில்ல, மாடு வரட்டும்.
அருமையாக பாருங்க. ஒரு வீர தமிழச்சி, ஒரு விவசாய பெண்மணி வீர தமிழச்சி கொண்டாந்து வைக்கிறாங்க.
வேகமா.
உன் பேரை எழுதி கொடுக்குறாங்க. ஏன் உங்க வீட்டுக்கார பேர் எழுதி கொடுக்குற செல்வம்னு? உனக்கு தான் இங்க வாக்க, இங்க வாக்க, டெய்லி கண்ணாடி போய் சீவிக்கிறேன். இங்க வாக்க, மூளைக்கு வாக்கா. யோகி மாடு வெற்றி மாறன். யோகி மாடு ஐயா அந்த அக்கா வந்துச்சுன்னா அவங்க பேரை எழுதி கொடுக்கணும், உன் பேரை எழுதி கொடுக்க கூடாது. டெய்லி சாணி எழுதி மாட்டை குளிப்பாட்டி அதை கட்டி தீனி ஓட்டா நீ வாட்டில கூட உன் பேர் எழுதி கொடுக்குற. அதோட விடலங்க, அதுவே அவுத்தும் கொடுக்குது பாருங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் உனக்கு. ஆத்தாடி ஆத்தே மாடு வெற்றி விட்டு இருப்பான். ஜெகதீசன் மாடுப்பான். தொட்டுப்பார்.
பரவாயில்ல, மாடு வரட்டுங்க.
இந்த மாடா என்னங்க ரெண்டு சீட்டு வாங்குறீங்க?
ஏங்க அங்கே நிக்கிறீங்க? மாட்டை கொண்டு வாங்க.
ஏறக்காப்பட்டி போலீஸ் விஜய் சர்பந்த மாடு சித்தம்மாள் மாடுப்பான்.
மாடு வரட்டுங்க. மாடு ஏன் கடி பாடுறீங்க?
மாடு வெற்றி பெற்றது. கொஞ்சம் வேகமா. வேலூர்னாவே தமிழ்நாடு தெரியுற அளவுக்கு சிறப்பு காலை அவுத்து விட்டு இருக்கோம். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
புன்னப்பட்டி செந்தில் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. நச்சுன்னு போடுறாங்க நம்பர். அருமையான வீரர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. குளவாம்பட்டி கட்டழகு கோனார் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேர் ரொம்ப தூரம் படிச்சீங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கேபிஎல் குணாவோட நம்பிக்கை நாயகன் குட்டி தாதாப்பா. தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். பகவான் மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடுங்க. அன்னவாசல் ஐயனார் மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மூணு மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு MRR groups Pattuvan கோவில் மாடுப்பான். வைரவன்பட்டி MRR groups Pattuvan கோவில் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. முத்து ராமலிங்க மாடு மருது. தொட்டு பாரு. அழகுடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடை கொஞ்சம் விளையாட விடுங்க, நல்ல மாடு. நீங்களே விளையாண்டு இருக்கீங்க. தேனூர் சரவணன் மாடு புஷ்பா. தேனூர் சரவணன் மாடு புஷ்பா. மாடு வெற்றி பெற்றது. ஆரஞ்சு கலர் பனியன் ரெண்டு பேர் மட்டும்தான். கீழே யூச்சம்பட்டி ராஜா அழகர் சாமி பிரெண்ட்ஸ் கபாடி குழு மாடு. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. டீ கடை அண்ணாதுரை கொண்டார் மாடு. இந்த மாடு வெளியில வரட்டும், அதுக்குள்ள ராமகிருஷ்ணன் வேட்டியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்க. மாடு வெற்றி பெற்றது.